அங்கே பாருங்க, பந்து போயிடுச்சு. இப்போ பேப்பர் எடுத்து வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ சாமி, சிம்புக்குட்டி, சிம்பே, விளையாடுறதுக்கு ஏதோ ஒன்று வேணும். ஆ. இந்தல வாங்க, இந்தல வாங்க. ஓய் ஓய், எங்கே வரைக்கும் ஓடுது சிம்பா? அச்சா அச்சா, விளையாட விடலின்னு தான் ஜன்னல்லேருந்து எஸ்கேப் ஆக பார்க்கறது. விளையாட விட்டுட்டா கம்முன்னு இருந்துக்கிறீங்க, அப்படித்தானே சிம்புக்குட்டி? சிம்பே, இங்கே பாரு. என்னம்மா பல்ட்டி அடிக்கிறான்னு பாருங்க. அச்சா, எத்தனை பல்ட்டி, என்ன கணக்கு? அப்படி கடிச்சிருவீங்களா? யார் கடிக்க போகிறீங்க? ஆ? பல்லு முளைச்சதுக்கு நல்லா குறுகுறுன்னு இருக்க மாட்டேங்குது, நல்லா கடிக்கத்தான் பார்க்குது. ஊசி மாதிரி ஏறுது கடிச்சா. ஏசாமி, அப்படித்தானே சிம்புக்குட்டி? ஆய் சிம்பு, வா. சிக்கு சிக்கு. என்ன கையை தட்டி விட்டு வர நீ? ஏய், பல்ட்டி பல்ட்டியே அடிக்காத, திப்பு திப்புன்னு ஒழுகுது முதுகெல்லாம். ஆச்சா, அட்ரா அட்ரா, அடடா, காலன்றது காலண்டர் பேப்பர் அது. சரி, நான் எடுத்துக்கிட்டா? நான் எடுத்துக்கிட்டா? கொண்டா பேப்பர் கொண்டா. டேய் பேப்பர் கொண்டா, நானும் விளையாடுறேன். எடுக்க போகிறா மறுபடியும், அதையவே எடுக்க போகிறா. சிம்பா இந்தாவா, சிம்குட்டி இந்தாவா, அம்மா தருவா, விளையாடலாம் வா. இந்தளவா இந்தளவா இந்தளவா, நாமளே சேர்ந்தே விளையாடலாம் சரியா? மீனுமா வெளியே விளையாடிட்டு இருக்கிறா. ஆச்சா, என்னடா பேப்பரோடு நின்று விளையாடுற? பல்ட்டி அடிக்கிற போது துப்பு துப்புன்னு சத்தம் கேட்குது. ரெண்டு கேமரா வேணும் போல இருக்குது. இனிமேல் சிம்பா விளையாடுறத எடுக்கிறதுக்கு ரெண்டு கேமரா வேணும் போல இருக்குது, அப்படித்தானே சிம்புக்குட்டி? நீ விளையாடுறத எடுக்கிறதுக்கு ரெண்டு கேமரா வேணும். உருட்டிட்டு வா, கேனை உருட்டிட்டு வா. இங்கே வா வா, உருட்டிட்டு வா. கேனை அப்படியே கொண்டு வா, அப்படியே கொண்டு வா சிம்புக்குட்டி, அப்படியே கொண்டு வா. ஆ, அவளுக்கு அந்த பேப்பர் மேலேயே தான் கண்ணு. பாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். பாய் பாய் சொல்லுங்க தங்கம். டாட்டா பாய் பாய் சொல்லுங்க. பாய் பாய்.